நான் இவ்வளோ சந்தோஷமா இருந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஏன் அப்படி சொல்கிற?
ஆமா, என் அம்மா அப்பா போனதுக்கு அப்புறமா யாருமே இல்லாம தனியா இருந்துட்டேன். ஆ, இந்த வாண்டுங்க, அப்புறம் இந்த கிழவிங்க, இவங்க தான் என் உலகமே. அப்படியே இவங்க கூட ஜாலியா நேரத்தை ஓட்டிகிட்டே இருந்துப்பேன். ஆனால் எனக்கு இப்போதான் ஒரு உறவு கிடைச்ச மாதிரி இருக்கு.
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம்,
என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை. அப்படி சொல்ல முடியாது, என் குடும்பம் தான் அந்த பிரச்சனையே.
அப்பா, சுத்தி வளைக்காம என்னன்னு சொல்லு.
என் குடும்பத்துக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்குது.
ம்.
சுமார் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி என் முப்பாட்டர் ஒருத்தர் ஒரு பொண்ணை காதலிச்சார்.
ம் ம்.
அவர் காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்லேயே அவரோட தாத்தா இறந்துட்டார். அதுக்கப்புறம் அவரோட பொண்ணு ஒரு பையனை காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்லேயே அவளோட அப்பாவும் இறந்துட்டார். இப்படியே நடக்க எங்கள் குடும்பத்துக்கும் காதலுக்கும் ஒரு சாபம் இருக்குன்னு நிறைய சாமியார் சொன்னாங்க. அதனாலேயே எங்கள் குடும்பத்தில் யாருமே காதல் கல்யாணம் பண்ணக்கூடாது, மீறி பண்ணால் வீட்டோட பெரிய மனுஷனுக்கு இழவு விழுன்னு சொன்னாங்க.
ஆ?
அதனாலே எங்கள் குடும்பத்தில் யாருமே காதலிக்கக்கூடாது, அப்படி மீறி காதலிச்சா பிரித்து வச்சிருவாங்க. எங்கள் பெரியப்பா ஒரு பொண்ணை காதலிச்சாருன்னு தெரிஞ்சு அந்த பொண்ணை கொல்ல பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவரே மனசு மாறி வீட்டில் பார்த்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இப்போ நம்ம காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்மளை சேர விட மாட்டாங்க. உனக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு தான்.
இவ்வளோ யோசிச்சியே, கொஞ்சமாச்சும் நம்புற மாதிரி யோசிச்சிருக்கலாம்ல.
இப்போ நான் உங்ககிட்ட போய் சொல்கிறேன்னு சொல்கிறியா? இந்த பயத்தினால தான் எனக்கு இவ்வளோ தயக்கமாக இருக்குது. நான் வீட்டை நினச்சதுக்கு பயப்படுறேன்னு நினைக்கிறேன், இதனால தான். நான் சொல்கிறத நம்பு.
எப் எப்பயோ நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு இவ்வளோ வருஷமா மூட நம்பிக்கையோட இருக்காங்களா?
ஆமாம், அந்த மூட நம்பிக்கை மேலே தான் எங்கள் அப்பாவுக்கு முழு நம்பிக்கை. என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளை பிரித்து விட்ருவாங்க.
அன்னைக்கு அவ்வளோ பேசின, அப்ப எல்லாம் யோசிக்கல?
யோசித்தேன், ஆனால் அந்த கதையை விட நீ தான் எனக்கு முக்கியம் தோணுச்சு.
இப்ப அப்படி தோணல?
தோணுதே, அதனால தானே இவ்வளோ பயமாக இருக்குது.
எப்போ நம்ம தான் முக்கியம்னு தோணுச்சோ அப்பவே இந்த சாபம்லாம் மறந்துரு. இதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை. யோசிக்காம சொன்னேன்னு சொன்னல, அதே மாதிரியே இனிமேவும் யோசிக்காத, மறந்துரு. என்ன ஆனாலும் பாத்துக்கலாம். நம்ம ஒன்னாதான் இருப்போம். நம்ம நடுவுல யாரு வரான்னு நானும் பாத்துறேன்.
வேற யாரு, எங்கள் அப்பா தான்.
ஏய், அதான் பாத்துக்கலாம்னு சொல்றேன்ல. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம். நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா பேசிட்டு இருக்கிறது அவன் பெரியப்பா பையன் பாத்துட்டு போய் வீட்டுல போட்டு கொடுத்துட்டான். அவன் ஏதோ பொண்ணை காதலிச்சானா, அந்த பொண்ணோட அவனை சேர விடாம வீட்டுல கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்களாம். அதுக்காக அவனுக்கு நடந்த மாதிரியே கல்கிக்கும் நடக்கணும்ட்டு ஒரு கோவத்துல வீட்டுல கொண்டு போய் சொல்லி பெரிய பிரச்சனை ஆக்கி விட்டான். அன்னில இருந்து ஒரே பிரச்சனை தான். நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா அவங்க வீட்டுல எழவு விழுந்துரும்னு அவனை அடிச்சு அவனை வீட்லயே பூட்டி வச்சுட்டாங்க.
அப்போ நான் அடைஞ்சிருந்த மாதிரி அவனும் வீட்டில் அடைஞ்சிருப்பான்ல.
அதனாலதான் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன்.
இந்த காதலர்களை பிரிக்கிறதே இவங்க வேலையை வச்சுட்டு இருக்கானுங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வரேன் உங்க கூட. எவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துடலாம். போகிறோம், பையனை தூக்குறோம்.
ம். என்ன காப்பாத்த வர சொன்னா இவள அனுப்பிட்டு வீட்டில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இப்போ என்னன்னா வீர மாதிரி வசனம் பேசு.
குட்டி, அதுக்கு பேர் தான் திட்டம். அவங்கள வச்சு உன்னை தூக்குறது என் பிளானு, என்னை வச்சு கல்கி தூக்குறது அவங்க பிளானு. சரியா? நீங்கள் வாங்க, நம்ம போகலாம்.
ரொம்ப நன்றிங்க.
சரி, இப்போ என்ன பண்ண போறோம்?
என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. நைட்டு இருட்டுனதுக்கு அப்புறமா எல்லாரும் அவன் வீட்டுல தூங்கிடுவாங்க.
சூப்பர் ரீ, நானும் தூங்கிடுவேன்.
சூப்பர் ரீ, நானும் தூங்கிடுவேன், செருப்பு பிஞ்சிரும். நீங்கள் சொல்லுங்க.
ஆ, நைட்டு இருட்டுனதுக்கு அப்புறமா அவன் வீட்டுல எல்லாரும் தூங்கிடுவாங்க. அப்ப நம்ம ரெண்டு பேரும் அவன் வீட்டுல போய் இறங்குறோம்.
அப்போ நானு?
ம்
மூடிட்டு முழுசா கேளு.
சாரி, சொல்லு.
ம். அவன் முழிச்சிட்டு இருக்கும்போது கூப்பிட்டா வரமாட்டான். சரியான பயந்தாங்கோலி. அவன் சுய நினைவோடு இருக்கும்போது அவனை வீட்டை விட்டு வெளியே வரவே வைக்க முடியாது.
ம்
அதனால என்ன பண்றோம்னா, உள்ள போன உடனேவே அவனை மயக்கம் போட வைக்கிறோம்.
ம் ம்
எப்படி உன் அழகை பார்த்து மயங்கிடுவானா?
வாய்ப்பு இருக்கு, ஆனா நம்ம அதை பண்ண போறதில்ல.
ம் ம்
மயக்க மருந்து எடுத்து அவன் மூக்குல வச்சு அவனை மயக்கம் போட வச்சு அவனை உள்ள இருந்து வெளில கூட்டு வந்து வண்டியில தூக்கி போட்டு கிளம்புறோம்.
இதுல என் பேரே இல்லையே.
நீ தான் என் கூடவே வரலையே.
ஆமா, உன்னை வேற வீட்ல இருந்து தூக்கிட்டு வந்துட்டோம். உன்னை யாராவது பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். நீ வராதுதான் கரெக்ட்.
சரி ஓகே, அப்ப வெளியே என்ன நடக்குதுன்னு பார்த்து உங்களுக்காக யார் வண்டியை ரெடியா வைக்கிறது?
ம்,
அதுக்கு தான் ஒரு ஆள் இருக்கே.
யாரு?